நான்காவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற ஆர்சிபி 9 ஆண்டுகளுக்கு பிறகு சாதனை. ipl 2025வது வருஷம் இறுதிப் போட்டிக்கு ஆர்சிபி அணி 4வது தடவையா தகுதி பெற்று அசத்தி இருக்கு. இது மூலமா 9 வருஷத்துக்கு பின்னாடி ஆர்சிபி அணி ஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்கு. இது வரைக்கும் ஒரு தடவை கூட கோப்பையை ஜெயிக்காத ஆர்சிபி அணிக்கு இப்போ 4வது தடவையா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சண்டிகர்ல நடைபெற்ற ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர் போட்டியில பஞ்சாப் அணியோட ஆர்சிபி அணி விளையாடுச்சு. இதுல டாஸ் ஜெயிச்ச ஆர்சிபி அணி முதல்ல பவுலிங்க தேர்வு பண்ணுச்சு. ஆர்சிபி அணியில காயம் காரணமா இடம்பெறாத ஹேசல்வுட் இப்போ அணிக்கு திரும்பி இருக்கிறாரு. பஞ்சாப் அணியோட ரொம்ப பெரிய பலமே அந்த அணியோட தொடக்க வீரர்கள் தான். இந்த சீசன்ல பிரியான்ஸ் ஆர்யாவும் பிராப் சிம்ரன் சிங்கும் நல்லா அடிச்சு விளையாடினப்பெல்லாம் பஞ்சாப் அணி வெற்றியை பெற்றிருக்கு. இந்த சூழல்ல இந்த ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வீழ்த்த வேண்டிய நெருக்கடியில களமிறங்கின ஆர்சிபி அணி அதை சிறப்பா செஞ்சு முடிச்சது. இளம் வீரர் பிரியான்ஸ் ஆர்யாவோட விக்கெட்டை யாஷ் தயால் வீழ்த்த அனுபவ வீரர் புவனேஷ்குமார் பிராப் சிம்ரன் சிங் விக்கெட்டை 18 ரன்கள்ல வீழ்த்தினாரு. இந்த சூழல்ல பெரிதும் எதிர்பார்ப்போட களமிறங்கின கேப்டன் ஸ்ரேயாஸ் பட்டையை கிளப்புவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அப்போ ஆஸ்திரேலிய வீரர் சேஹல்வுட் தன்னோட அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சை வெளிப்படுத்தி பஞ்சாப் அணிக்கு கடுமையான நெருக்கடி கொடுத்தாரு. ஹேசல்வுட் பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாத ஸ்ரேயாஸ் ஐயர் 2 ரன்கள்ல ஆட்டம் இழக்க அதிரடி வீரர் ஜோஷ் இங்கிலீஷ் 4 ரன்கள்ல வெளியேறினாரு. அதே மாதிரி பஞ்சாப் அணியோட அதிரடி வீரரான நேஹல் வதோரா 8 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. இதன் காரணமா பஞ்சாப் அணி ஃபர்ஸ்ட் பவர் பிளே முடிவுல 48 ரன்கள் விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. இதுக்கப்புறமா களத்துக்கு வந்த மார்க்கஸ் ஸ்டோனிஸ் மட்டும் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 2 பவுண்டரி 2 சிக்ஸர் எடுத்தாரு. 17 பந்துகளை எதிர்கொண்ட அவரு 26 ரன்கள் சேர்த்த நிலையில பெவிலியன் திரும்பினாரு. இதே மாதிரி இம்பாக்ட் வீரரா களமிறங்கின முசீர் கான் டக் அவுட் ஆகி பஞ்சாப் அணி ரசிகர்களை வெறுப்படைய வச்சாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சசான் சிங் 3 ரன்கள் மட்டுமே சேர்த்தாரு. கடைசியில ஆப்கானிஸ்தான் வீரர் அஸ்மதுல்லா உமர் சாய் 12 பந்துகள்ல 18 ரன்கள் எடுக்க ஹர்பிரித் பிரார் 4 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. இது மூலமா பஞ்சாப் அணி 14.1 ஓவர்ல வெறும் 101 ரன்கள் மட்டுமே எடுத்துச்சு. ஆர்சிபி பந்து வீச்சு தரப்புல ஹேசன்வுட் அப்புறம் சுயாஸ் சர்மா தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்துனாங்க. 102 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட ஆர்சிபி அணி களமிறங்குச்சு. இதுல தொடக்க வீரரா களமிறங்கின விராட் கோலி பெரிய ஸ்கோர் அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ரசிகர்களுக்கு அவர் ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஒரு முனையில பில் சால்ட் அதிரடியா விளையாடி ரன்கள் சேர்க்க விராட் கோலி 12 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இந்த நிலையில பில் சால்ட் மட்டும் பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு விளாசினாரு. 6 பவுண்டரி 3 சிக்ஸர் அப்படின்னு 27 பந்துகள்ல அவரு 54 ரன்கள் குவிச்சாரு. கடைசி வர பில் சால்ட் ஆட்டம் இழக்காம நிக்க மயாங்க் அகர்வால் 19 ரன்கள்ல வெளியேறிட்டாரு. கேப்டன் ரஜத் படிதார் 8 ரன்கள்ல 15 ரன்கள் சேர்த்தாரு. இது மூலமா 10 ஓவர் முடிவுல ஆர்சிபி அணி 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டுச்சு. இது மூலமா ipl வரலாற்றுல 4வது தடவையா இறுதி சுற்றுக்கு ஆர்சிபி அணி தகுதி பெற்றிருக்கு. ipl play off வரலாற்றுல அதிக பந்துகள் எஞ்சின நிலையில ஆர்சிபி அணி வெற்றியை பெற்றிருக்கு. இப்போ தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய பஞ்சாப் அணிக்கு குவாலிஃபயர் 2ல விளையாட வாய்ப்பு கிடைக்கும்.